நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
கூட்டணி குறித்த நெருக்கடி தலைமைக்கு இருக்கிறது என்றும் குறைந்தது 12 தொகுதிகளில் போட்டியிட்டால்தான் அங்கீகாரம் கிடைக்கும் எனவும் மதிமுக முதன்மைச் செயலர் துரை வைகோ கூறினார். திருச்சியில் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் மத்திய அமைச்சராகும் வாய்ப்புள்ளதா என்ற கேள்வி கேட்கப்பட்டது. இதுகுறித்து துரை வைகோ கூறுகையில், மதிமுக பதவிகளுக்கு அப்பாற்பட்டு செயல்படும் கட்சி. 2011 சட்டமன்ற தேர்தலையே மதிமுக புறக்கணித்தது. ஆனால் அதிகாரம் இருந்தால்தான் நலத்திட்டங்களை செய்ய முடியும் என்ற சூழல் இப்போது இருக்கிறது. இன்றைய சூழலில் நான் மத்திய அமைச்சராகும் வாய்ப்பு இல்லை. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை காலம்தான் முடிவு செய்யும் என்று துரை வைகோ கூறினார். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் இடங்களை மதிமுக கேட்குமா என்ற கேள்விக்கு, ஒரு கூட்டணியில் இருக்கும் அனைத்து கட்சிகளும் ஒரே நிலைப்பாட்டில் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சிலருக்கு மாறுபட்ட கருத்து இருக்கலாம். ஆனால் சில விவகாரங்களில் மாறுபட்ட கருத்து இருப்பதால் கூட்டணியை விட்டு வெளியேற வேண்டிய அவசியம் இல்லை. திமுக கூட்டணியிலேயே மதிமுக தொடரும். தேர்தலில் அதிக தொகுதிகள் கேட்க வேண்டுமா என்பதை தலைமையே முடிவு செய்யும். குறைந்தது 12 சீட்டுகளில் நின்றால்தான் அங்கீகாரம் கிடைக்கும். கூட்டணி குறித்த நெருக்கடி கூட்டணி தலைமைக்கும் இருக்கிறது. ஒரு பொதுவான நோக்கத்திற்கான கூட்டணி அமைவதால் அதற்கு பாதிப்பு ஏற்படாதபடி சமரசம் செய்ய வேண்டியுள்ளது. சென்ற முறை மதிமுக 6 இடங்களில் திமுக சின்னத்தில் போட்டியிட்டது. அதில் 4 இடங்களில் வெற்றி பெற்றது. ஆனால் கூட்டணி கட்சிகள் சுயமரியாதையுடன் நடத்தப்பட வேண்டும் என்பதில் மதிமுக உறுதியாக இருக்கிறது என்று துரை வைகோ பேசினார்.